கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தின் போது மாங்காய் மற்றும் தக்காளிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி விவசாயிகள் தக்காளி மற்றும் மாங்காய்களை கூவி கூவி பொதுமக்களுக்கு இலவசமாக கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகளின் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆட்சியரிடம் மனுக்களை கொடுத்தனர். அப்போது கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதை தடுக்க வேண்டும், வீரியமற்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள் விற்பனை செய்வதை தடுக்கப்பட வேண்டும், மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும், ஏரியில் வண்டல் மண் எடுப்பதை விவசாயிகள் டிராக்டர்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்வதை நிறுத்த வேண்டும், வன விலங்குகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடுகளை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த பல மாதங்களாக தக்காளி விளைச்சல் இருந்தும் அதற்கான விலைகள் கிடைப்பது இல்லை. மேலும் மாவட்டத்தில் தற்போது மாங்காய்க்கு உரிய விலை கிடைக்காமல் விவசாயிகள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகையால் மாங்காய் மற்றும் தக்காளிகளுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் விவசாயிகள் தக்காளி மற்றும் மாங்காய்களை பொதுமக்களுக்கு கூவி கூவி இலவசமாக வழங்கினார்கள்.
தமிழகத்திலேயே விவசாயிகள் தக்காளி, மாங்காய் என்று தங்களுடைய உழைப்பை உற்பத்தி செய்து விற்பனைக்கு கொண்டு வந்தால் வாங்குவோரே இல்லை. விவசாய விளைபொருள் எதுவுமே தமிழகத்திலே வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாத அளவுக்கு உற்பத்தி பெருகிவிட்டது என்று சொல்றார்கள். மிகப்பெரிய தவறு. எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் உற்பத்தி பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் வாங்க விரும்பவில்லை. மிக மிக குறைவான விலைக்கு ஒரு கிலோ தக்காளி 2 ரூபாய் 3 ரூபாய் கொடுத்தாலும், ஒரு கிலோ மாங்காய் 2 ரூபாய் 3 ரூபாய் கொடுத்தாலும் வாங்குவதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. ஆகவே திட்டமிட்டு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்கிறார்கள். கன்சியூமருக்கு சரியாக அளவுக்கு போய் சேராமல் இடைத்தரகர்கள் இதனால் பிழைக்கிறார்கள். குறிப்பாக தொழிற்சாலை அதிபர்களும் இடைத்தரக வியாபாரிகளும் தான் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக விவசாயிகளுக்கு கடன் கொடுத்துவிட்டு அந்த கடனை உற்பத்தி செய்துவிட்டு உணவுப் பொருளை அதை கடன் கட்ட முடியாமல் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு வருவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக விவசாயிகளுடைய இந்த மிகப்பெரிய பிரச்சனையை தீர்க்கவில்லை என்றால் மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை இந்திய விவசாயிகளுக்கு ஏற்படும் என்பதை இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.